யாரையும் கேட்க கூட விடறதில்லை இதுதான் உகந்து செய்த தர்மம் எதிர்பாராத தர்மம் யாரும் நெஞ்சு நிமித்திக்கல நாங்கள் தர்மம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி நெஞ்சு உங்களுக்குலாம் புரியதுக்காக நாங்கள் சொல்லுவோம் இந்த உலகத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு பதினொன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு அன்று ஐந்து நபர்களுக்கென்று ஆரம்பித்த தர்ம பணி இன்று வரை இருபத்தஞ்சு கோடி மக்களுக்கு மேலாக நடந்து கொண்டிருக்கின்றது மக்களே அந்த உகந்த தர்மம் இது நம்மளால செய் நல்லா யோசனை பண்ணுங்க நல்ல யோசனை பண்ணணும் தர்மத்தை வந்து ஞானிகள் எப்படி அவர் சொன்னார்ல இது என்னுடைய செயல் இல்லை என்று அந்த செயலை நல்லா புரிஞ்சிக்கணும் நம்மளுடைய செயல் என்று நினைத்தால் காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும் மார்க்கெட்டுக்கு போய் காய் வாங்கணும் காய் வாங்கிறதுக்கு முன்னாடி வண்டி ஸ்டார்ட் ஆகணும் மழை பெய்யக்கூடாது கடைக்காரன் கரையை திறந்து வைக்கணும் அதை வாங்கிட்டு வரணும் உதவியாளர் ரெடியாக இருக்கணும் காயை கட் பண்ணணும் கேஸ் ஆன் பண்ணும்போது கேஸ் சீராமல் இருக்கணும் அடுப்பு எரியணும் அடுப்பில் எதுவும் அடைச்சிக்காமல் இருக்கணும் தண்ணி குதிக்கணும் தண்ணி கஷ்டம் சென்னையில் இருக்குது தண்ணி வேணும் நல்ல தண்ணி வேணும் நல்ல அரிசி வேணும் அரிசி கொலையாமல் இருக்கணும் அந்த பதம் பக்குவம் கரெக்டாக வரணும் பாக்கெட்டை போடணும் இவ்வளோ வேலைகளை எண்பத்தி எட்டுல இருந்து ஒரு சங்கம் செய்து கொண்டிருந்தால் இது சாதாரண விஷயமா சிந்தித்து பார்க்கணும் தடை தடையில்லாமல் தடையில்லாமல் ஓங்கார குடிலுக்கு ஏழு யூனிவர்சிட்டி இருக்குது இருபது மால் இருக்குது துபாயில் சொத்து இருக்குது அமெரிக்காவில் வந்து எஸ்டேட் இருக்குது இங்கே கொடைக்கானலில் வந்து பெரிய காஃபி எஸ்டேட் இருக்குது அதுலேருந்து வர வருமானத்தை எல்லாம் எடுத்து இவங்க தர்மம் செய்கிறார்கள் என்று சொல்ல முடியுமா ஒரு சொத்து இருக்குதா வருமானம் தரக்கூடிய ஒரு சொத்து இருக்கிறதா சிந்தித்து பார்க்க வேண்டும் அப்போ இது யாருடைய செயல் இது யாருடைய செயல் அதுதான் நம்ம வந்து நல்லா பிடிச்சிக்கணும் இங்கே உட்கார்ந்து இருக்கிறவங்க சாதாரணமாக காவி வேட்டி கட்டிக்கிட்டு எல்லா சாமியாரும் போல இருக்கிற சாமியார் இல்லை பிராணனை வென்ற குரு தன்னுடைய இறப்பை வென்ற குரு பிறப்பை வென்ற குரு காமத்தை வென்ற குரு இந்த உலக நன்மைக்காக தவத்தை மேற்கொண்டிருக்கின்ற குரு அதை நல்லா பார்க்க இருந்து தடையில்லாம ஒரு தர்ம பணி நடந்து கொண்டிருப்பது என்றால் இது எவ்வளோ பெரிய இடம் அந்த இடத்தினுடைய நிறுவனர் எவ்வளோ பெரிய மா தவசியாக இருப்பார்கள் அதை நல்லா புரிஞ்சிக்கணும் வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்டத்தில் இப்போது நம்முடைய உதித்த மாபெரும் ஞானி நமது ஓங்கார குடிலாசான்